இரண்டாம் கட்டமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கல்வி விருது வழங்கும் விழா இன்று காலை நடைபெறுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். இன்று எந்தெந்த மாவட்ட மாணவர்களுக்கு நடிகர் விஜய் சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகையை வழங்க உள்ளார்?
வணக்கம் சங்கரி. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய அறிவிப்பை கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் வழங்கியதும் கட்சியினுடைய கொடி சின்னம் அறிவிக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பிலும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலும் தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக முதலிடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்களை நடிகர் விஜய் வழங்கினார். இந்த நிலையில் இந்த ஆண்டும் பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக 2 கட்டங்களாக பரிசுகளை வழங்குகிறார். முதல் கட்டமாக ஜூன் 28ஆம் தேதி Thiruvanmiyur இல் மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. அதில் கோவை, ஈரோடு, மதுரை உள்ளிட்ட 21 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள், ஊக்கத்தொகைகள் வழங்கப்பட்டன. 750 மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என்று 3500க்கும் மேற்பட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். நடிகர் விஜய் அதில் 750 மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகையை வழங்கினார். இந்த நிலையில் இரண்டாம் கட்டமாக இன்று தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கல்வி விருது வழங்கும் விழா நடைபெறுகிறது. செங்கல்பட்டு, chennai, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பத்தூர், திருச்சி, வேலூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு விஜய் சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகையை இன்று வழங்குகிறார். இந்த கல்வி விருது வழங்கும் விழாவை முன்னிட்டு Thiruvanmiyur நிகழ்ச்சி நடைபெறும் மண்டபத்திற்கு அதிகாலையில் இருந்தே ரசிகர்கள், மாணவர்கள் என அனைவரும் வரத் தொடங்கியிருக்கின்றனர். விஜய் வருகை தந்து விழா ஏற்பாடுகளை முழுவதுமாக பார்வையிட்டு வருகிறார். மேடை அமைப்பது, நாற்காலிகள் மற்றும் பாதுகாப்பு இரும்பு தடுப்புகள் அமைப்பது என்ற இந்த பணிகளை காலை 7 மணிக்கே வந்து வருகை தந்து ஆய்வு செய்து இருந்தார். இந்த நிலையில் இப்பொழுது இந்த விழாவானது சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது.
நாகப்பன், விஜய் அரசியல் தொடர்பாக இன்று பேச வாய்ப்பு இருக்கிறதா? மேலும் மாணவர்களுக்காக அவர் ஒரு குட்டி ஸ்டோரியை விஜயிடமிருந்து எதிர்பார்க்கலாமா?
மாணவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று விஜய் கடந்த கூட்டத்திலேயே அழைப்பு விடுத்தார். தமிழ்நாட்டிற்கு நல்ல தலைவர்கள் தேவை என்றும், அரசியல் மட்டுமில்லாமல் மற்ற துறைகளிலும் நல்ல தலைவர்கள் தேவை என்றும் அவர் தெரிவித்தார். நல்ல மருத்துவர்கள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள் என்று நம்மிடையே நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அரசியலை ஒரு கெரியராக நாம் பார்ப்பதே இல்லை என்று முதல் கட்ட நிகழ்வில் விஜய் பேசி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தார். இதற்கான அரசியல் கட்சி தலைவர்களுடைய ரியாக்ஷன்கள் என்பதையும் நாம் தொடர்ந்து பார்த்தோம். அரசியல் மட்டுமில்லாமல் போதை பழக்கங்களை மாணவர்கள் ஈடுபடக்கூடாது என்று, போதை பழக்கங்களை கைவிட வேண்டும் என்றும், அந்த பழக்கத்தை தடுப்பதற்காக தமிழக அரசு தடுத்து விட்டது, தவறிவிட்டது என்பதையும் அவர் பேசியிருந்தார். மாணவர்களுடைய கெரியர் பற்றி நிறைய அறிவுரைகளை அவர் கொடுத்திருந்தார். அதே சமயத்தில் இரண்டாவது கட்ட விருது விழாவில் எதையும் பேசப்போவதில்லை என்று அறிவித்திருந்தார். இந்த நேரத்தில் மாணவருடைய நேரத்தை அவர் வீணடிக்க விரும்பவில்லை என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்ததாக கூறப்பட்டது. ஆனால் இப்பொழுது வந்த தகவலின்படி ஒரு திடீர் ட்விஸ்டாக மாணவர்கள் மத்தியில் சில முக்கிய பிரச்சனைகள் குறித்து விஜய் பேசப்போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக விஜய் மாணவர்களை சந்திப்பது என்பது இதுதான் முதல் முறை என்பதால் அவர் என்ன பேசுவார் என்கிற எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. சமீப நாட்களாக அவருடைய நடவடிக்கை என்பது தமிழக அரசுக்கு ஆதரவாக இல்லை. கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் நேரடியாக அவர் தமிழக அரசை விமர்சித்து இருந்தார். ஆனால் மத்திய அரசை அவர் வெளிப்படையாக எதிர்க்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் தொடர்ந்து கவனித்து வருகின்ற சூழ்நிலையில் இன்றைக்கு மாணவர்களுக்கு விஜய் என்ன மாதிரியான அறிவுரைகளை கொடுக்க போகிறார் என்பது பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நிச்சயமாக இந்த முறை அவர் ஒரு குட்டி ஸ்டோரியை சொல்லக்கூடும். அதனை கடந்தும் சில முக்கிய பிரச்சனைகள் குறித்தும் அரசியல் குறித்தும் விஜய் பேச திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகி.